இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் அவரைக்காய் சாதம் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்டதும் வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துடலாம். ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஜீரகம் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஆயில்லையே கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். வதக்கிட்டு நிறைய தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏற்கனவே நம்ம பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கோம். தண்ணி தெளித்தா போதும், ஊற்ற வேண்டாம். நல்லா தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோன்னா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. 2 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா வெந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பொரியலுக்கு காய் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நான் வந்து 2 பேருக்கு தேவையான ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சம் பொரியல் எடுத்துடுறேன். எடுத்துட்டு மீதி இருக்கிறதுல நம்ம வந்து சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சாதம் வடித்து ஆற வச்சுருந்தேன், அதை தான் இப்போ நான் சேர்த்துருக்கேன். இது 2 பேருக்கு தேவையான அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். எப்போவுமே காய் நிறைய சேர்த்துட்டு சாதம் கம்மியாக சாப்பிட்ணும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது போல் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாமே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அவரைக்காய் சாதம். தினமுமே சாதம் செய்யும்பொழுது என்ன செய்கிறது அப்படின்னு யோசனையாக இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான ஹெல்த்தியான ஃபுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அவரைக்காய் சாதம். லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இதை வந்து மூடிடலாம். Lunch box ready.